பிறந்த என்னை பாலூட்டி சீராட்டி வளர்த்தவள் என் தாய். அவளின் உடலை சாதாரண மரக்கட்டைகளில் வைத்து எரிப்பதா என்று சொல்லி கோபத்தில் அத்தனை மரக்கட்டைகளையும் நீக்கிவிட்டு வாழை தண்டுகளை அடுக்கி வைக்கிறார். வாழை தண்டின் மேல் தன்னுடைய தாயின் சடலத்தை வைத்துவிட்டு தாயை பார்த்து பாடினார். ஐயிரண்டு திங்களா அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலென்ற போதே பரிந்தெடுத்து செய்யவிரு கனகமுலை தந்தாளே, எப்பிறப்பிற் காண்பேன் இனி. வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள்மேலும் கட்டிலிலும் வைத்தன்னை காதலித்து முட்ட சிறகிலிட்டு சீராட்டும் தாய்க்கோ விறகிலிட்டு தீமூட்டுவேன் என்று சொல்லி அந்த பதிகத்தை பாடுகிற சமயத்திலே வாழைத்தண்டு தானாக தீமூட்டப்பட்டு அவருடைய தாயின் உடல் தானாக அங்கே அடக்கம் செய்யப்பட்டது.